ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டன் அனுப்பிச்சு விட்ருங்க. ஒரு மாணவன் தன்னுடைய வாத்தியாரை பல வருடங்களுக்கு அப்புறம் சந்திக்கிறான் ஒரு ஹோட்டலில். ஹோட்டலில் சந்திக்கும் பொழுது அந்த வாத்தியாருக்கு சார்கிட்ட போய் கேட்குறான், சார் என்னை ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்குறான். யாருப்பா நீ, எனக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், சார் நான் உங்களோட 5வது கிளாஸில் நான் படிச்சிருக்கேன், என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா சார்னா. அப்படியாப்பா இப்போ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அவ சொல்கிறான், சார் என்னை ஞாபகம் வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னப்பா ஸ்டோரி அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொல்கிறான், சார் 5வது படிக்கும்பொழுது ஒரு மாணவனோட வாட்சி வந்து காணா போயிடுச்சு. அப்போ அவன் வந்து உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ நீங்கள் சொன்னீங்க, யார் வாட்சி எடுத்தீங்களோ அந்த காஸ்ட்லியான வாட்சியை அந்த பையனுக்கு திருப்பி கொடுத்துருங்க, நான் ஒரு 5 நிமிஷம் டைம் தரேன், எல்லாரும் கண்ணை மூடிக்கங்க, கண்ணை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா யார் பையில இருக்குதோ அதை எடுத்து நான் இது பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னீங்க சார். என்ன அப்படியாப்பா அப்படின்னா, ஆனால் நீங்கள் அந்த டயத்தில் வந்துட்டு அந்த வாட்சியை நான் தான் சார் என்னோட பையில வச்சுருந்தேன், ஆனால் நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் அந்த பையன்கிட்ட சொல்லவே இல்லை, அந்த மாணவர்கள்ட்ட யார்கிட்டையுமே சொல்லவே இல்லை சார். அதுதான் சார், அதனால தான் சார் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நான் வேலைக்கு சேர்ந்தா ஒரு வாத்தியார் வேலைக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் இம்ப்ரெஸ் ஆக வச்சுதான் சார் நான் வாத்தியார் வேலைக்கு படித்து படித்து வாத்தியார் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். இன்னைக்கு உங்களை மாதிரி நான் வந்து வாத்தியாராக இருக்கேன் சார். ஒரு உங்களுடைய ஸ்டூடெண்ட்டுங்கிறத விட உங்கள்கிட்ட இருந்து எல்லாம் கற்றுக்கிட்டது எல்லாமே நான் வந்து என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பா அவர் சொல்றார், ஓ அப்படியாப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்பா ஒரு ஞாபகம் வந்துட்டு, ஓ அப்படியாப்பா ரொம்ப ஞாபகம் வந்துருச்சுப்பா, சரி ஓகே இப்போ நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது அப்பா அவர் சொன்னாரு, சார் ஏன் சார் அந்த டயத்துல வந்துட்டு நீங்க நான் தான் எடுத்தேன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பா அவர் கேட்குறாரு, அந்த டயத்துல ஒவ்வொருத்தவங்களோட பையில விடும் பொழுது நானும் கண்ணை மூடிக்கிட்டு தப்பா விட்டேன், அதனால யாரு எந்த மாணவன் பையில இருந்துச்சுன்னு தெரியலப்பா அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது அந்த மாணவன் அப்படியே சாக்காய் நின்னாரு. நின்ன உடனே சொல்லியிருக்காரு, சார் இதனாலதான் சார், இந்த மாதிரினாலதான் சார், இந்த எண்ணங்கள்னாலதான் சார் நானும் ஒரு இன்னைக்கு ஒரு ஆசிரியராக இருக்கிறேன் அப்படின்னு. கண்டிப்பா வந்துட்டு ஆசிரியர் எவ்வளோ மிகப்பெரியவர் அப்படின்றத நீங்க இந்த கதை மூலமா புரிஞ்சிருப்பீங்க. நம்மளுடைய ஆசான் அப்படிங்கிறத வந்துட்டு அவர் தான் மாதா பிதா குரு தெய்வம். கண்டிப்பா குரு 3வது இடத்துல இருக்கிறது அப்படின்னால படைச்ச இறைவனையே 4வது இடத்துக்கு தான் வச்சிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா நீங்க வந்துட்டு மாதா பிதா குருவுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு நம்மளுடைய குரு வழியிலே நம்ம நடப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.